Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் சுல்ஃபிகர். லவுட் ஸ்பீக்கர்னு சொல்லக்கூடிய ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் நீங்க பார்த்துருப்பீங்க. விருதுநகர் சேர்ந்த சகோதரி ரொம்ப அருமையா பேசுவாங்க. அவங்க வந்து தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்களிடம் ஒரு கேள்வி வச்சிருக்கிறாங்க. அதாவது திமுக ஆட்சியை வந்து மன்னராட்சின்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு வந்து அவங்க ஒரு கேள்வி வச்சிருக்கிறாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத நான் வீடியோ பிளே பண்றேன். அந்த கேள்விக்கு ஒரு பதில் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவும்.
இந்த vetri Vaagai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.
நம்ம சகோதரி லவுட் ஸ்பீக்கர் சொல்லக்கூடிய ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜில் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அருமையா பேசுவாங்க. அவங்க என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத நீங்களே கேளுங்க.
இந்த விஷயத்துல நான் tvk தான் சப்போர்ட் பண்ணுவேன். யாரா இருந்தாலும் அவங்களோட உழைப்பை உதாசீனப்படுத்தக்கூடாது. இந்த அண்ணன் கிட்ட பெர்மிஷன் கேட்டு தான் நான் இந்த வீடியோ போடுறேன். அதுதான் நாகரிகமும் கூட. ஆனா எனக்கு ஒரு கேள்வி இருக்கு tvk ஆதரவாளர்கள் கிட்ட. 14 வயசுல தன்னோட நண்பர்களோட சேர்ந்து இளைஞர் அமைப்பு ஆரம்பிச்சு 18 வயசுல முதல் உரையை மைக்க பிடிச்சி, எங்க அப்பாவுக்கு 4 புள்ள இருக்கு, அதுல ஒரு புள்ள இல்லைன்னா பெருசா ஃபீல் பண்ண மாட்டாரு, ஆனா மொழிக்காக நான் உயிரை விடுறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு ஒரு சின்ன பையன் பேசும்போது யார் அது அப்படின்னு பார்த்தா கலைஞரோட புள்ள. மிசா சட்டம் வந்த உடனே கலைஞரை தான் அரெஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பேரை சொல்லி மு க ஸ்டாலின் எங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, கல்யாணம் ஆகி 5 மாசத்துல உள்ள போனவரு வெளியே வரும்போது கலைஞரோட புள்ளன்ற பேர் மாறி மிசா ஸ்டாலின்ற பேரோட வராரு. அதுக்கப்புறம் இளைஞரணி அமைப்பாளராக இருந்து தன்னோட 32 வயசுல தான் எலெக்ஷன்ல நின்று தோத்து போய் அதுக்கடுத்த எலெக்ஷன்ல ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகி 43 வயசுல மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் மேயர்ன்ற பேரை வாங்கி தன்னோட 53வது வயசுல தான் அமைச்சராகிறாரு, 63வது வயசுல தான் எதிர்கட்சி தலைவராகிறாரு, 65வது வயசுல கலைஞர் இறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த கட்சிக்கே தலைவராகிறாரு, 66வது வயசுல தான் முதலமைச்சரே ஆகுறாரு. ஆனா அப்படிப்பட்ட ஒருத்தரோட உழைப்பு உதாசீனப்படுத்தி ஈஸியா மன்னராட்சின்னு சொல்லும்போது மட்டும் கை தட்டினீங்களே சார் எல்லாரும். இவரை
கேட்டீங்க இல்லையா? அதாவது முதல்வர் மு க ஸ்டாலின் அவருடைய ஆட்சியை வந்து நம்ம மன்னராட்சின்னு சொல்றோமா, இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு முதல்வர் மு க ஸ்டாலின் அவருடைய பரிணாம வளர்ச்சியை பத்தி பேசுறாங்க. 16 வயசுல அவர் இளைஞரணி அவர் ஆரம்பிச்சாராம். 18 வயசுல அவர் வந்து ஹிந்தி எதிர்ப்புக்காக போராடினாராம். மிசால அவர் கைது செய்யப்பட்டாராம். அதுக்கப்புறம் அப்படியே படிப்படியா எம்எல்ஏ எலெக்ஷன்ல நின்று தோத்து அதுக்கப்புறம் மேயர் ஆகி அதுக்கப்புறம் 53 வயசுல அமைச்சராகி அதுக்கப்புறம் கலைஞருடைய இறப்புக்கு பிறகு தலைவராகி அதுக்கப்புறம் முதல்வர் ஆயிட்டார் அப்படிங்கிறாங்க. இதுல ஒரு சில விஷயங்கள் தவறு இருக்குது. அது அவங்க இன்டென்ஷனோட சொன்னாங்க அப்படின்னு சொல்லல, அவங்களுக்கு தெரியல. ஏன் அப்படின்னா புரிதல் அப்படிதான் இருக்குது. இப்படிதான் இந்த திமுக காரன் சொல்லி மக்களை ஏமாத்தி வச்சிருக்கிறான். முதல்ல ஒரு 16 வயசுல இளைஞர் அணியை கட்டமைச்சார்னு சொல்றது ஒரு புதுசாக இருக்கக்கூடிய விசிகெல்லாம் பாத்தீங்கன்னா புதிதாக ஒரு கட்சியா உருவாக்குறாங்க, புதிதாக ஒரு இயக்கமாக உருவாக்குறாங்க. மக்கள் பிரச்சனையை வச்சு மக்களை ஒன்று திரட்டி ஒரு இயக்கமாக உருவாக்குறாங்க. ஆனா இப்ப தவெகவும் அப்படிதான் புதுசா உருவாக்கப்பட்டிருக்கிறது. இருக்கக்கூடிய இளைஞர்கள் அவங்க சினிமா ரசிகர்களாக இருந்தாலும் அவர்களை வச்சு ஒரு கட்சியா உருவாக்குறாங்க. இந்த கட்சியை உருவாக்குனது யாருன்னா thalapathy vijay அவர்கள். ஆனா திமுகவை ஏற்கனவே அண்ணா மாதிரியான மிகப்பெரிய ஆளுமைகள் கட்டமைப்பு செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதுல ஒரு விங்கா ஒரு இளைஞரணி உருவாகுது.
அந்த இளைஞர் அணிக்கு பொறுப்புக்கு யாரை போடுறாங்கன்னா கலைஞருடைய மகனை போடுறாங்க. அங்க போடுறதுக்கு ஆளே இல்லாமல்லாம் இல்ல. கலைஞர் அப்பவே தெளிவா பிளான் பண்ணி தன்னுடைய மகனை அதுல கொண்டு வராங்க. அப்படிதான் அவர் இளைஞர் அணியாக மாறுகிறார். அல்லாம அவரா உருவாக்கல. ஒன்னா. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, 18 வயசுல அவர் மிசால உள்ள போனார்னு சொல்றது சுத்த பொய். மிசா காலத்துல உள்ள போனார், சிறைக்கு போனார், அரசியல் கைதியா போனார், மாட்டுக்கிறதுல. ஆனா மிசால உள்ள போகல. இப்ப இன்னைக்கு இந்தியாவுல UAPன்னு சொல்லி ஒரு சட்டம் இருக்குது. இப்போ அரசியல் ரீதியா ஒரு போராட்டமோ ஒரு பிரச்சனையோ ஆகி நான் உள்ள போயிட்டேன்னு சொன்னா UAPல உள்ள போனேன்னு சொல்ல முடியுமா? முடியாது. UAPA காலத்துல ஏதோ ஒரு வழக்குல ஏதோ ஒரு செக்ஷன்ல உள்ள போயிருக்காங்க, ஜெயிலுக்கு போயிருக்காங்க, சிறைக்கு போயிருக்காங்க. அதே மாதிரி மிசா காலத்துல மு க ஸ்டாலின் சிறைக்கு போயிருக்கிறார், ஹிந்தி எதிர்ப்புக்குன்னே வைங்களேன். சரி, ரெண்டு விஷயம். அதுக்கு பிறகு படிப்படியா அவர் எம்எல்ஏ ஆனது, அமைச்சரானது எல்லாமே அவருடைய மகன் அப்படிங்கிற தகுதி தான். அவருடைய உழைப்பிற்கு மாற்றுக்கிறதே இல்லை. ஆனா அந்த உழைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை யார் கொடுத்தா? thalapathy vijay வந்து சினிமால நடிக்கிறாரு, ஹீரோ. அவர் ஹீரோ ஆவறதுக்கு காரணம் அவருடைய அப்பா தான். அந்த வாய்ப்பை அவருடைய அப்பா ஏற்படுத்தி கொடுக்கிறார். அவர் அவருடைய திறமையை காமிக்கிறார், இன்னைக்கு வளர்ந்து நிற்கிறார். அதே மாதிரி மு க ஸ்டாலினுக்கு கட்சியில லட்சோப லட்ச தொண்டர்கள் இருக்கிறார்கள், லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்கிறார்கள். இப்படி இருந்த பிறகும் இளைஞரணி அப்படிங்கிற ஒரு பொறுப்பு, மேயர் வேட்பாளருக்கான அந்த வாய்ப்பு, அதே மாதிரி எம்எல்ஏ தொகுதி எம்எல்ஏக்கான வாய்ப்பு, இது எந்த அடிப்படையில் அவருக்கு கிடைச்சது அப்படின்னா கலைஞருடைய மகன் என்ற அடிப்படையில் மட்டும்தான் கிடைச்சது. சரியா? சரி, அதுல கூட அவருடைய உழைப்பு இருக்கு. நீங்க சொன்னது மாதிரி ஹிந்தி எதிர்ப்புக்காக அவர் போராடினார், அதுக்காக அவருக்கு வாய்ப்பு கிடைச்சுன்னு சொல்லலாம். இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக இருக்கிறார். 2018 வரையிலும் அரசியல் பக்கமே வராத உதயநிதி ஸ்டாலின் என்ன சிறையில எந்த போராட்டத்தை செஞ்சு, எந்த சிறையில இருந்து, எந்த மக்களுக்காக போராட்ட களத்தை கட்டமைச்சு அதன் மூலமாக அவர் அரசியலுக்கு வந்தார். அப்பா அவருடைய பிள்ளை அப்படிங்கிற ஒட்டை தகுதியை தாண்டி வேற என்ன இருக்குது? அதைத்தான் மன்னராட்சின்னு சொல்றோம். 2019 கட்சிக்குள்ள வாரார், 2021 கேண்டிடேட் ஆகிறார், 2024 அமைச்சராகிறார், 2022 அமைச்சராகிறார், 2024 துணை முதலமைச்சராகிறார். ஒரு ஷார்ட் டேர்ம்ல நீங்க மு க ஸ்டாலினுக்கு ஒரு வரலாறு சொன்னீங்களே, இந்த வரலாறை கம்பேர் பண்ணும்போது உதயநிதி ஸ்டாலினுக்கு ஏதாவது ஒரு தகுதி இருக்கிறதா? தந்தை அவ்வளவு உழைச்சார் இல்லையா? இந்த மகன் அவ்வளவு உழைச்சுதான் அந்த வாய்ப்புக்கு வந்தாரா? மகனுக்கு அவ்வளவு உழைப்பு இருக்குதா? மகன் அவ்வளவு பணி செஞ்சிருக்கிறாரா? கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல அவர் எடுத்த உடனே அவர் துணை முதல்வர் ஆகுறாரு. அவர் ஆறுது மட்டும் போதாது, அவருடைய மகன் இன்ப நீதிக்கு அடுத்த வாய்ப்பு. அமைச்சர் கலெக்டர் நிக்கிறாங்க, இவரு கெஸ்டா போய் உட்கார்ந்து இருக்கிறார். யாரு? இன்ப நிதியும் அவருடைய நண்பர்களும் ஜல்லிக்கட்டுல. இதைத்தான் மன்னராட்சி அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகம் விமர்சனம் செய்து. புரியுதா சகோதரிக்கு? சரி, இன்னொன்னு, மு க ஸ்டாலின் இந்தி எதிர்ப்புக்கு போராடினாரு, சிறைக்கு எல்லாம் செஞ்சாரு. அவருக்கு அதனால வாய்ப்பு கிடைச்சி இளைஞர் அணி பொறுப்பாளராகவும் சரி எம்எல்ஏக்காகவும் வாய்ப்பு கிடைச்சு. அவர் உழைச்சிருக்கிறாரு, கட்சிக்காக உழைச்சிருக்கிறான்னு சொல்லலாம்.
மு க அழகிரி மத்திய அமைச்சரானாரு, என்ன உழைப்பு செஞ்சார்? எத்தனை வருஷம் சிறையில் இருந்தார்? கனிமொழி மத்திய அமைச்சராக இருந்தாரு, இன்னைக்கு எம்பியாக இருக்கிறாரு, என்ன உழைப்பு செஞ்சார்? எத்தனை வருஷம் சிறையில் இருந்தார் மக்களுக்காக? சரி, இதை விடுங்க. இது கலைஞருடைய ரெண்டு பிள்ளைங்கன்னு சொல்லலாம். கலைஞருடைய மருமகன் தயாநிதி மாறன், சாரி, அவர் மு க ஸ்டாலினுக்கு இன்னைக்கு மருமகன், கலைஞருடைய மருமகனுடைய மகன் நம்ம தயாநிதி மாறன், அவர் அமைச்சராக இருக்கிறார், அந்த அமைச்சரா இருந்தாரு, இன்னைக்கு எம்பியா இருக்கிறாரு. இது யாருடைய உழைப்புல? இந்த மொழி எதிர்ப்பு போராட்டத்துல கலந்துகிட்டார், எத்தனை நாள் சிறையில இருந்தார், இன்னைக்கு அவர் அமைச்சராக, இன்னைக்கு அவர் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இதுக்கு நீங்க பதில் சொல்ல முடியுமா? அப்போ ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தை சேர்ந்தவர்கள், ஒரு மகன் அமைச்சர், இன்னொரு மக அமைச்சர், இன்னொரு மருமக அமைச்சர், 2019 to 2014 காலகட்டத்தை சொல்றேன். காங்கிரஸ் மற்றும் திமுக கூட்டணி ஆட்சி இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கும் போது, இந்தியாவை காங்கிரஸ் ஆட்சி ஒன்று நடந்து கொண்டிருக்கும் போது நடக்கக்கூடிய செயல்களை நான் சொல்றேன். ஒரு மகன் அமைச்சர், இன்னொரு மருமக அமைச்சர் கருணாநிதிக்கு, இன்னொரு மக கனிமொழி, இவங்க அமைச்சர், தமிழ்நாட்டில் ஒருத்தர் துணை முதலமைச்சர், இப்படி இருந்துச்சு இவர்களுடைய ஆட்டம். அது போதாதுன்னு அதுக்கப்புறம் இப்ப 2021, அதனாலதான் கடந்த 10 வருஷமா மக்கள் தூக்கி உட்கார வச்சிருந்தாங்க ஒரு ஓரமா. மறுபடியும் எடப்பாடி பழனிசாமியினுடைய அதிமுகவுடைய பலவீனத்தின் காரணமாக மீண்டும் ஆட்சிக்கு வந்து அதே தான் செய்யறாங்க. அதைத்தான் மன்னராட்சின்னு சொல்றோம். சரியா, புரியுதா? நீங்க சொல்றீங்க அவர் உழைப்பால உயர்ந்தார், அது பண்ணார், இது பண்ணார், மொழிக்காக போராடினான்னு சொல்றீங்களே. மொழிக்காக மு க ஸ்டாலின் சிறைக்கு போனார், மாற்று கருத்து இல்லைன்னு வைங்களேன். இதே மொழிக்காக ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் செஞ்சு சிறையில மருத்துவ பாக்குறதுக்கு மன்னிப்பு கூட உனக்கு மருத்துவ வசதி ஏற்படுத்தி தரோம்னு சொல்லும் போது மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொல்லி இருந்த நடராசன் தாளமுத்து சிறையிலே இறந்து போனாங்களே மொழிப்போர் தியாகிகள். அவர்களுடைய குடும்ப வாரிசுகள் தமிழ்நாட்டுல ஒரு கவுன்சிலர் ஆவதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்குதா? அவருடைய குடும்ப வாரிசுகள் ஒரு கவுன்சிலர் ஆவதற்கான வாய்ப்பு கிடைச்சதா? இன்னும் எத்தனையோ பேர் தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக போராடி இருக்கிறார்களே. இதே திமுகவுடைய வளர்ச்சிக்காக போராடி இருக்கிறார்களே. இவர்களுடைய குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு கவுன்சிலர் ஆகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்குதா? கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல கலைஞர் அப்படிங்கிற மகன் அப்படிங்கிற ஒற்றை காரணத்துக்காக அவருக்கு அந்த வாய்ப்பு, அந்த வாய்ப்பின் மூலமாக ஏற்பட்ட பிரச்சனை, அதன் காரணமாக அவருக்கு கட்சிக்குள்ள பெரிய ஒரு பலம், அதன் காரணமாக அவருக்கு கிடைத்த வாய்ப்பு, அவருக்கு பிறகு அவருடைய மகனுக்கு கிடைத்த வாய்ப்பு, அவருடைய சகோதரிக்கு கிடைத்த வாய்ப்பு, அவருடைய இன்னொரு அண்ணனுக்கு கிடைத்த வாய்ப்பு, அவருடைய மருமகனுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் தான் மன்னராட்சின்னு சொல்லி நாங்க விமர்சனம் செய்யறோம். சரி, அதை விடுங்க. இவங்க எல்லாம் அரசியல்ல நிக்கிறாங்க, அரசியல்ல ஏதோ பணி செய்யறாங்க, அதனால அவங்களுக்கு பொறுப்பு பதவிகள் கிடைக்குது. சபரீசன் அவரு என்ன மக்களுக்காக போராடினார்? இன்னைக்கு ஒட்டுமொத்த அரசினுடைய அதிகாரத்தையும் அவருடைய கையில் இருப்பதாக சொல்லப்படுது.
இதெல்லாம் விடுங்க, நம்ம வாழக்கூடிய நேரத்துல பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஐயா நல்ல கண்ணு, அவர் இந்தியாவுடைய விடுதலைக்காக போராடியவர். அவருடைய சிறையில் அவருடைய மீசையை புடுங்கி எடுத்தாங்க. சகோதரிக்கு தெரியும் ஐயா நல்ல கண்ணை பத்தி. அவரு ஒரு கவுன்சிலர் ஆக முடிஞ்சுதா? அவர் ஒரு சட்டமன்றத்துல எம்எல்ஏ ஆக முடிஞ்சுதா? அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக முடிஞ்சுதா? அவர் போட்டியிடும் போது இதே கோயம்புத்தூர்ல அவரை எதிர்த்து ஒரு சங்கி சிபி ராதாகிருஷ்ணன் நிப்பாட்டி வெற்றி பெற வச்சது இதே திமுகவுடைய தலைவர் கலைஞர் அவர்கள். காமராசருடைய வாரிசுகள் இந்த நாட்டுல அவர்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. ஒரு அரசியல் ஒரு கவுன்சிலர் கூட ஆகல. அண்ணா திமுகவை உருவாக்கி அண்ணாவுடைய குடும்பம் இன்னைக்கு எங்க இருக்குது? அவருடைய மகன்கள் எங்க? அண்ணா மாதிரி உழைப்பு யாராலையும் போட முடியுமா? இப்படி கட்சிக்காகவும் சரி மக்களுக்காகவும் உழைத்த எத்தனையோ எண்ணற்ற தலைவர்கள் இருக்கிறார். கக்கன் அவருடைய குடும்பம் என்னாச்சு? வாரிசுகள் எத்தனை பேர் அரசு பொறுப்புகள்ல வந்திருக்கிறாங்க? ஒண்ணுமே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இன்னைக்கு நேருடைய மகன் எம்பி, திமுகவுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகனுடைய மகன் எம்பி, பொன்முடியினுடைய மகன் ஜஸ்ட் மிஸ், அடுத்த முறை அவர் எம்பி, மனோ தங்கராஜுடைய மகன் அவர் தான் ஒட்டுமொத்தமாக கன்னியாகுமரி மாவட்டத்துல கட்சியை கபலீகரம் செஞ்சு வச்சிருக்கிறார். கான்ட்ராக்டர்லாம் அவர்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும். அந்த மாதிரி இருந்து கொண்டு இருக்கிறது. இதைத்தான் நாங்க மன்னராட்சின்னு சொல்லி விமர்சனம் செய்கிறோம். இந்த அரசியலை தான் எதிர்க்கிறோம் சகோதரி. இல்லாம நீங்க ஜஸ்ட் ஒரு நிமிஷம் வீடியோல சும்மா ஒரு கதைகளை மட்டும் போட்டுட்டு போனா அதை லைக் பண்றதுக்கு வேணா 1000 பேர் இருக்கலாம். களத்துல இறங்கி பார்த்தா தெரியும் இங்க இருக்கக்கூடிய அரசியல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள். நீங்க வெளிப்படையா புத்தகம் படிக்கிறது இல்ல பொதுவாக சமூக ஊடகங்கள்ல வரக்கூடிய செய்திகளை படிப்பதை தாண்டி சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களையும் சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளையும் ரொம்ப தெளிவாக ஆராய்ச்சி செய்யணும் அப்படிங்கிறத உங்களிடம் நான் ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னா, சமூகத்தின் மேல அக்கறை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நபர், உங்க வயசு பிள்ளைங்க எல்லாம் இன்னைக்கு டான்ஸ் ஆடி பாட்டு பாடி உடலை காமிச்சு அப்படி காமிச்சு இப்படி காமிச்சு தன்னை பப்ளிசிட்டி பண்ணிட்டு இருக்கணும், தன்னை பப்ளிசிட்டி ஆக்கணும், அதன் மூலமாக வியூஸ் வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நேரத்துல சமூக பிரச்சனைகளை பேசக்கூடிய உங்களுடைய அக்கறை இருக்கு தெரியுமா? அதுக்கு நான் ஒரு பெரிய ராயல் சல்யூட் கொடுக்குறேன், மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனா அதே நேரத்தில் நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் உண்மை கலந்து கொஞ்சம் நியாயமான விஷயங்களும் இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி. இந்த வீடியோவை சகோதரி பார்க்கறது வரையிலும் நீங்க ஷேர் பண்ணுங்க.